வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையினை சிறப்பித்து தருவாராக. பல சமயங்களில் அன்பர்களுடைய கேள்விகளுக்கு அருட்தந்தை அவர்கள் சுவையாக பதிலளித்த சம்பவம் நடந்திருக்கு. அப்படி அந்த கேள்விகளையும் பதில்களையும் நம்முடைய உலக சமுதாய சேவா சங்கத்தின் துணைத் தலைவரும் மிஷன் டைரக்டரும் திண்டுக்கல் மண்டல தலைவருமான நமது வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் MK Damodaran ஐயா அவர்கள் தொகுத்து அளிச்சிருக்காங்க. அதிலிருந்து நாம் ஒரு கேள்வியையும் அதற்கு சாமிஜி அளித்த பதிலையும் அது சம்பந்தமான ஒரு சிறு சிந்தனையும் நாம் பார்க்க இருக்கிறோங்க. கேள்வி: சுவாமிஜி அவர்களே, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது, அனைத்து இயக்கங்களுக்கும் காரணம் இறைவன் என்கிறோம். அவ்வாறெனில் மனிதனின் தவறுகளுக்கு இறைவன்தானே காரணம், மனிதனை ஏன் தண்டிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சாமிஜி பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது மின்சக்தியால் இயங்கக்கூடிய விசிறியோ விளக்கோ பழுதடைஞ்சிருச்சுன்னா நம்ம மின்சாரத்தை குறைய கூற முடியாது, பழுதடைஞ்ச பொருளை தான் நாம் சீர் செய்யணும். அதே போல் மனிதனானவன் இறையாற்றலால் இயங்கக்கூடிய ஒரு கருவி தான். இப்போ இறைவனை கண்டுபிடித்து அவனையே தண்டிப்பது அப்படிங்கிறது இயலாத காரியம். ஆனால் அந்த இறைவன் பரிணாமத்தில் எந்த உருவத்தில் வந்து செயல்களை செய்து அதே பதிவுகளை அதன் கருமையத்துள்ளே பதிவாக பெற்று திரும்ப அதே செயலை செய்கின்ற அளவுக்கு கூர்தலரமாக, அதாவது செயலுக்கு விளைவாக வந்திருக்கிறதோ அந்த கருவியை தான் நாம் திருத்தணும். திருத்தம் செஞ்சு சீரமைக்கும் பேரறிவின் செயலையே தண்டனை என்ற சொல் குறிக்கும். எந்த இடத்துல இயற்கையினுடைய ஆற்றலுக்கு முரணான செயல்கள் உண்டாகுதோ, எந்த செயலில் அல்லது இடத்துல இருந்து தனக்கும் பிறருக்கும் துன்பம் வருதோ அங்கேயே அதை மாற்றி அமைப்பதற்கான திருத்தம் பெறுவதற்காக சிந்தனை மிக்க அறிஞர்களால் வகுக்கப்பட்ட சீர்திருத்த முறையை தான் தண்டனை என்ற பெயரால் திருத்த வேண்டிய மனிதனுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக அருட்தந்தை அவர்கள் நமக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான ஒரு கதை ஒன்று நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது காம்போஜ நாடுன்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை ஒரு மன்னன் ஒருவன் ஆண்டு கொண்டு இருந்தான். அப்போது அந்த மன்னன் சிறந்த சிவபக்தனாகவே இருந்தார். அப்போது எம்பெருமானை மட்டுமே புகழ்ந்து பாடணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர் இந்த மன்னன். மற்ற மனிதர்களை யாரும் புகழ்ந்து பாட தேவையில்லைங்கிற எண்ணம் கொண்டவர். அப்படி புகழ்ந்து பாடி பரிசு வாங்கி செல்லக்கூடிய புலவர்கள் இருப்பாங்க இல்லையா? அப்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னை புகழ்ந்து பாடுனா அவங்கள நாடு கடத்திடுவேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். அந்த அளவுக்கு சிவபக்தனாக அவர் இருந்தார். ஆனால் அது பற்றி தெரியாத பக்கத்து நாட்டு புலவர் ஒருத்தர் இங்கே வந்து அரசவையில் இவரை புகழ்ந்து பாட ஆரம்பித்தார். சரி, அரசரும் அதை ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ பாடி முடித்தோன்னே இந்த புலவர் நினச்சார், ஆகா நம்ம நல்லா பாடிட்டோம், நமக்கு நிறையா பரிசு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்தார். அப்போ பாடி முடித்த உடனே மன்னன் தன்னோட அமைச்சரை கூப்பிட்டு இவருக்கு 10,000 பொற்காசுகள் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த அமைச்சர் அதை கொடுக்கணும் இல்லையா, ஆனால் கொடுக்கல. அவர் இந்த புலவரை கூப்பிட்டு அரசவை விட்டு உடனே கிளம்புங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த புலவன் ஏன் என்னை அரசவை விட்டு போக சொல்கிறீங்க, மன்னர் தான் எனக்கு 10,000 பொற்காசுகள் கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மன்னன் சொல்கிறாரு, உனக்கு எதுக்காக பொற்காசு தரணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த புலவன் சொல்கிறாரு, நான் நல்லா பாடினேன் உங்களை புகழ்ந்து, நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிங்க இல்லையா, அப்போ அதுக்கு நீங்கள் எனக்கு சன்மானம் கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மன்னன் சொல்கிறாரு, நீ புகழ்ந்து பாடுன, நான் மகிழ்ந்தேன், சரிதான். அப்போது நான் 10,000 பொண்ணு உனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னதை கேட்டு நீங்களும் மகிழ்ந்தீங்க தானே, அப்போது மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சி சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் அந்த மன்னர் அந்த புலவர்கிட்ட சொல்கிறாரு, ஊருக்கு ஊர் கோயில் கொண்டிருக்கிறாரு இந்த எம்பெருமான் சிவபெருமான், அவரை பற்றி உங்களுடைய நாக்கு ஒரு பாடல் கூட பாடலை, சிவனை பற்றி பாடாத நாக்கு இந்த தேசத்திலேயே இருக்கக்கூடாது, உங்கள் நாக்கை அறுக்கவா அல்லது ஊரை விட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டாராம். தப்புச்சம் பிழைச்சோன்னு சொல்லிட்டு அந்த புலவர் அந்த நாட்டை விட்டே ஓடி போயிட்டாராம். இது தண்டனையில் ஒரு வகையாக நம்ம நகைச்சுவையாக எடுத்துக்க கொள்ளலாம். இப்போ அருட்தந்தை அவர்கள் இந்த தண்டனையை பற்றி சொல்லும்போது தண்டனையில் நீதி வேண்டும் அப்படிங்கிறதையும் ஒரு கவியில் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது தண்டனையாக இருந்தால் கூட அதுலேயும் ஒரு நீதி வேணுமா. அதுக்கு ஒரு நல்ல கவி ஒன்று அருட்தந்தை அவர்கள் எழுதியிருக்காங்க.
கொலை செய்தான் ஒரு மூர்க்கன் அறிவிழந்து, அவன் கொலையுண்டான் நீதிபதி அளித்த தீர்ப்பால். கொலைக்கு கொலை நீதி என்றும் குற்றம் செய்த கொடுமைக்கே தண்டனைகள் என்றும் சொன்னால் கொலையுண்டோர் மனைவி மக்கள் பெற்றோர் செய்த குற்றம் என்ன? குடும்பத்தின் தலைவன் அங்கே கொலையுண்ட நிகழ்ச்சி அன்னார் வாழ்வில் என்றும் கொடும் துன்பம் தரவில்லையா? நீதி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது ஒரு மனிதன் வந்து ஒருத்தனை ஒரு சமயத்தில் கொலை பண்ணிட்டான். அப்போ அந்த நீதிபதி வந்து அவனுக்கு மரண தண்டனை அப்படின்னு தீர்ப்பு சொல்கிறாரு. இப்போ அவனுக்கும் மரண தண்டனை கொடுத்து அவனும் இறந்துடுறான். ஆனால் அதோடு போகுதா அந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, அவனுடைய மனைவி மக்கள் பெற்றோர் இவங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணாங்க? இவன் தான் தப்பு பண்ணான், இவனுக்கு நம்ம தண்டனை கொடுத்தோம். ஆனால் அவனுடைய குடும்பம் வந்து என்ன தப்பு பண்ணுச்சு? அப்போது இந்த மாற்றி மாற்றி இப்படி நம்ம கொலை பண்ணிக்கிட்டே இருந்தால் நீதி எங்கே தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவியில் சாமிஜி நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த கேள்வியில் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா இயக்கங்களுக்கும் காரணம் இறைவன். அப்போது இறைவன் தானே தவறுகளுக்கு காரணம், மனிதனை ஏன் தண்டிக்கணும் அப்படின்னதுக்கு எவ்வளவு ஒரு எளிமையாக நம்மளுக்கு புரியுமாறு நம்ம வந்து அதை எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு எந்த ஒரு விஷயமானால் அதுக்கு எதிர்கேள்வியோ எதிராக ஒரு கருத்தோ வரும். ஆனால் சாமிஜி சொன்ன எந்த ஒரு விஷயத்துலையும் அதுக்கு எதிரான ஒரு கேள்வியோ கருத்தோ வராத அளவுக்கு அந்த அளவுக்கு அவருடைய ஒரு பதில் இந்த கேள்விக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது தனக்கும் பிறருக்கும் எந்த இடத்துல துன்பம் வருதோ, எந்த செயலில் துன்பம் வருதோ அங்கேயே அதை நம்ம மாற்றி அமைச்சு திருத்தம் பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கருத்தையும் நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு தான் நம்ம எல்லாருக்குமே செயல் விளைவு தத்துவம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையும் சாமிஜி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம எந்த இடத்துலையும் ஒரு எண்ணமோ ஒரு செயல் செய்வதற்கு வேண்டிய ஒரு தூண்டுதலோ நடக்குமானா அந்த இடத்திலேயே நம்ம அறிவால் அதை ஆய்ந்து ஆராய்ந்து இது செய்யத்தக்க செயலாக, இதனுடைய விளைவுகள் வந்து எப்படி இருக்கும், பின்னாடி நன்மை தரத்தக்க விளைவாக இருக்குமா அல்லது தீமை தரத்தக்க விளைவாக இருக்குமா அப்படின்னு நம்ம ஆழ்ந்து ஆராய்ந்து நம்ம அறிவால் நாம் அதை ஒரு முடிவெடுக்கணும். அதை மீறி நாம் ஒரு தவறான முடிவை எடுத்து அதற்காக ஏற்படக்கூடிய அந்த விளைவும் தவறாக அமைஞ்சிருமானா, அருட்தந்தை அவர்கள் சொன்னது போல கூர்தல் அறம் இறை நீதி என்பது எந்த இடத்திலும் வந்து நிற்கும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொண்டு நம்ம எப்பொழுதும் எந்த செயலை செய்யும் போதும் ஒரு தவ நிலையில் நின்று எப்பொழுதுமே மனதை ஒரு விழிப்பு நிலையோடு வைத்துக்கொண்டு நாம் செய்யக்கூடிய எந்த காரியத்திலையும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிர் உணர்ச்சிக்கோ துன்பம் தராத செயல்களாக இருக்குமாறு நாம் அதை முறைப்படுத்தி கொண்டு நம்ம எந்த செயலையும் செய்தோமானாலும் அதை எண்ணமாக ஏற்படும் போதே நாம் அங்கே அதை திருத்தம் பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சிந்தனையை நமக்கு சாமிஜி சொல்லியிருக்கிறாங்க. இவை அனைத்தையும் நாம் தொடர்ச்சியாக கொண்டு வழிநடந்து வந்தோமானால் மிக சிறப்பாக நம்முடைய வாழ்க்கை அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.